கலைஞர் பேரனை மிரட்டிய விஷால். வன்சன் மூவீஸ் சார்பில் ஷான் சுதர்சன் தயாரிக்க, ராதாமோகன் இயக்கத்தில் கலைஞர் கருணாநிதியின் பேரன் அருள்நிதி நடித்து உருவாகியிருக்கும் பிருந்தாவனம் திரைப்படத்தை வருகிற மே 26 அன்று வெளியிடுவதற்கான ஏற்பாடுகளில் முழு வீச்சில் இறங்கியிருந்தனர். திடீரென தயாரிப்பாளர் சங்க தலைவர் விஷால் திரைப்படத்துறையில் உள்ள மற்ற எந்த சங்கத்திடமும் ஆலோசிக்காமல் தன்னிச்சையாக காலவரையற்ற வேலை நிறுத்தத்தை அறிவித்துள்ளார். இதனால் பல தயாரிப்பாளர்களும், இயக்குனர்களும், நடிகர்களும் விஷால் மீது வருத்தத்தில் உள்ளனராம். மே 26 அன்று பல படங்கள் வெளியாக தயாராக இருந்த நிலையில், மேற்படி கலைஞருடைய பேரன் அருள்நிதியின் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு மே 26 தேதி அன்று பிருந்தாவனம் படத்தை வெளியிடக்கூடாது. நான் சொல்கின்ற தேதியில்தான் நீங்கள் வெளியிடணும் என்று காட்டமாக பேசினாராம். நான் வந்து வேலை நிறுத்தம் அறிவிச்சிருக்கிறேன். அதையும் மீறி நீங்கள் படத்தை வெளியிட முயற்சி செஞ்சீங்கன்னா உங்க படத்தையே வெளிவராதபடி செஞ்சிடுவேன் என்று கடுமையாக எச்சரித்தாராம். நான் உட்காருக்கிற நாற்காலி நான் சொன்ன தேதிக்கு தான் தலையாட்டும் என்று கர்வத்துடன் பேசினாராம். அதற்கு அருள்நிதி, சார் நான் வருஷத்துக்கு ஒரு படம் தான் பண்றேன். நீங்க உட்கார்ந்திருக்க நாற்காலியை விட 1000 மடங்கு சக்தி வாய்ந்த நாற்காலியில தான் எங்க தாத்தா உட்கார்ந்திருக்காரு. நீங்க தன்னடக்கமா பேசுனீங்கன்னா தலைவணங்கி ஏத்துப்போம். தலைகனமா நீங்க பேசுனீங்கன்னா தாறுமாறா பண்ணிடுவோம் என்று உங்க பல்பு எங்க கிட்ட எரியாது, கரண்ட் மாதிரி நாங்க, எங்களுக்கு அணைக்கவும் தெரியும், எரிய வைக்கவும் தெரியும். உங்க பாவ்லாவை பவ்யமா எவனாவது இருப்பான், அவன்கிட்ட போய் காட்டுங்க என்று துணிச்சலாக பேசினாராம். நான் யாருன்னு என் பவர் என்னன்னு காட்டுறேன் என்று போனை கட் செய்தாராம். வீராப்பா பேசுறேங்கிற பேர்ல யார்கிட்ட பேசுறதுன்னு தெரியாம பேசி அசிங்கப்பட்டாராம் விஷால்.